Virudhunagar மாவட்டம் rajapalayam அருகிலுள்ள சொக்கலிங்காபுரம் பகுதியில் வசித்து வருபவர் CRA Vijayan. சமூக ஆர்வலரான இவர் தனது இளமை பருவத்தில் இராணுவத்துறையான குதிரை பட்டாளத்தில் பணியாற்றி வந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் தனது 44 வயதில் தனது மனைவியை இழந்த பின்பு தனது சொந்த ஊரிலே பணியாற்றி வேண்டி வந்ததால் ஆட்டோ ஓட்டிக்கொண்டு சமூக சேவைகளையும் அவ்வப்போது செய்து வந்தார். rajapalayam பகுதியில் ரயில்வே கேட் முன்பு ரயில் வரும் நேரத்திலும் ரயில் வந்து போன பிறகும் ஏற்படும் போக்குவரத்து நெரிசல்களை தனது பாணியில் மிகச் சிறப்புடன் சரி செய்து மக்களின் நன்மதிப்பை பெற்றார். மக்களால் அன்போடு மீசைக்காரர் என்று அழைக்கப்பட்ட விஜயன் தனது 78 வயதிலும் சமூக சேவைகளை செய்து கொண்டு தற்போது நம்முடன் இணைகிறார்.
CRA Vijayan அப்படிங்கிறது என்னுடைய இனிஷியல். நான் PACM Ramasamy ராஜா ஸ்கூலில் போய் நான் 58ல் ஸ்கூலில் சேர்ந்தேன். அப்போ சேர்ந்துருக்கும்போது ஒரு 2 வருஷம் கழித்து இங்கே ராஜபாளையத்தில் வந்து ஆர்மி மிலிட்ரிக்கு ஆள் எடுத்தாங்க. அந்த நேரம் எனக்கு வந்து கிட்டத்தட்ட வயசு ரொம்ப கம்மி தான். என்னுடைய நடத்தை, என்னுடைய சுறுசுறுப்பை பார்த்து ஒரு ஆஃபீஸர் இந்திக்காரர், அவர் எல்லாம் செலெக்ஷன் பண்ணி நேராக என்ன பூனே கூப்பிட்டு போயிட்டார். பூனேயில் இருந்தேன். பூனேயில் வந்து கோடா, அதாவது கோடான்னா அது குதிரைப்பட்டாளம், குதிரைப்பட்டாளத்தில் இருந்தேன். இருந்து அதுக்கு பிறகு எனக்கு வந்து 67ல் எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. என்னுடைய ஃபேமிலி எல்லாமே NDA கடகாசலால் நாங்கள் அங்கே இருந்தோம். ஒரு 7, 5, 6 வருஷம் இருந்தோம். வந்து எங்கள் அத்தையை கூட கூப்பிட்டு போயிருந்தேன். எங்கள் வீட்டுக்காரம்மா கொஞ்சம் முடியாமல் இருந்தது. கூப்பிட்டு போனோடனே அது கொஞ்சம் உடம்பு முடியாமல் இறந்துருச்சு. அப்போ நான் வேலையை எழுதி கொடுத்துட்டு எனக்கு மனைவி தான் பெருசு, வேலை பெருசு கிடையாது அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். 90ல் எங்கள் வீட்டுக்காரம்மா இறந்தது. நல்லா இருந்தா, ரொம்ப குடும்பம் வந்து நல்லா இருந்தது, எந்த பிரச்சனையும் இல்லை. எங்கள் வீட்டுக்காரம்மா இறந்த உடனே பையங்கள்லாம் சின்ன சின்ன பசங்க. அப்போ எங்கள் அத்தை வீட்டில் கொண்டு விட்டுருந்தேன். விட்டு நான் என்ன இங்கே பார்த்தேன், சரி நமக்கு ஒரு வேலை வேணும் அப்படிங்கிறவ நான் ஆட்டோ வாங்கினேன். ஒரு ஆட்டோ வாங்கி வந்து புதுசாக ஆட்டோ வாங்கி வச்சுருந்தேன். அந்த அது பெட்ரோல் வண்டி. அதனால் கர்ப்பிணி பெண்கள், இந்த கால் கொஞ்சம் நடக்க முடியாமல் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் நான் காசு வாங்க மாட்டேன். ஆனாலும் என்னை பற்றி கேளுங்க, ராஜபாளையத்தில் கேளுங்க, அவங்களே சொல்லுவாங்க. ஒரு வயசானவங்க நடந்து வந்தாங்க.
ரொம்ப வயசானவங்க, ஒரு புருஷன் பொண்டாட்டி, ஒரு கையில் ஒரு சின்ன குழந்தை, ஒரு வயசானவர். நான் சங்கரன் முக்கில் இருந்து வண்டி வந்துக்கிட்டு இருக்கேன், கிழக்க வர்றேன். அப்போ வந்து பாலம் கட்டலை. அப்போ வரும்போது ஐயா எங்கே போகிறீங்க என்ன? ஐயா நான் பத்மா ஆஸ்பத்திரி போகணும் அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், ஐயா ஏறிக்கிங்க, நான் அங்கே போகிற வழியில் நான் இறக்கி விட்டுறேன் அப்படின்னேன். அவர்கிட்ட சொன்னேன், இறக்கி விட்டுறேன் அப்படின்னேன்.
ம். சரி சரி.
அப்போ அவர் சொல்கிறாரு, ஐயா எங்கிட்ட காசு இல்லை, அப்போ அதாவது மருத்துவம் அது ஆஸ்பத்திரிக்கு தான் எங்கிட்ட காசு இருக்குது, மற்ற காசு இல்லையா ஆட்டோவுக்குன்னா.
ம். ம்.
ஆனால் ஐயா நீங்கள் காசு கொடுக்க வேண்டாம், நான் கொண்டு உங்களை இறக்கி விட்றேன்ட்டு அவரை இறக்கி விட்டு, என்னக்காலம் வயசானவர், அவர் ரொம்ப கும்பிட்டார். ஐயா கும்பிடாதங்க, என் வயசு கம்மி தான், நீங்கள் கும்பிட வேண்டாம், நான் தான் உங்களை கும்பிடணும், போங்க அப்படின்னு சொல்லி நேராக டாக்டரில் அங்கே போய் கேட்டிங்கன்னா டாக்டரே சொல்லுவார், யார் மீசக்கார் டிராஃபிக்கில் இருக்கிறவரா? ஆனால் அவன் நல்ல பழக்கம். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல் இது நம்ம சத்யபாலா அந்த டாக்டரு ஒரு பேஷண்ட்டை கூப்பிட்டு போயிருந்தான், நடக்க முடியல. அப்போ அவரை நேரடியாக போய் பார்த்து, சார் இவங்க நடக்க முடியல, இவங்களை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ஊசி ஏதாவது போட்டு கொடுங்க, வீட்டில் கொண்டு விடணும் அப்படின்னேன். வயசான அம்மா. அவர் அந்த டாக்டர் பார்த்து ஊசி போட்டு கொண்டு வீட்டில் கொண்டு இறக்கி விட்டேன். அந்த அம்மா அந்த பசங்க எல்லாமே 500 ரூபா இல்லை 100 ரூபாங்க, உங்களுக்கு சில்லறையில் கொடுக்கல, இந்தாங்க அப்படின்னு கொடுத்தாங்க. ஐயா அவ்வளோ வேண்டாம், 30 ரூபா கொடுங்க, 4 வாரம் நீங்கள் இறக்கி ஏற்றக்கூடாது, ஆனால் நீங்கள் 4 வாரம் நான் ஏற்றிருக்கேன், உடம்பு முடியல அப்படின்னு இறக்கி விட்டுட்டு காசு வாங்கலை, நான் திருப்பி வந்துட்டேன். சத்திரப்பட்டி ஏரியாவில் எம்ஜிஆர் வந்தார். எம்ஜிஆர் வரும்போது எங்கிட்ட வந்து அப்பா அங்கே நான் போயிருந்தேன். போன உடனே அவர் இறங்கி அந்த ஓப்பன் இதில் பேசிட்டு வந்தார். அதனால் எனக்கு வந்து ஒரு அதாவது செய்யாத குற்றத்தை என் மேலே போட்டு நான் இங்கே இருந்தேன். அது என்ன சொல்கிறேன், மதுரை ஜெயிலில் இருக்கிறதுக்கே போயிட்டேன்.
ம்.
உண்மையிலேயே நான் சொல்கிறேன், ஜெயிலில் இருந்தேன் ஒரு 10 நாள்.
ம். ம்.
அப்போ அவர் வாராரு, இங்கே தமிழ்நாட்டுக்கு வாராரு, இங்கே rajapalayam வாராருன்னு சொன்ன உடனே எல்லாரையும் போக சொல்லிட்டாங்க.
ம். ம்.
அப்போ அங்கே இருக்கிற ஒரு அந்த ஹாஸ்பிட்டலில் முக்கியமான ஆள், அது இதில்
ம்.
ஜெயில் வாரண்டு.
ஜெயிலில். ம்
அவர் எனக்கு நல்லா பாராட்டி, ஐயா வாங்க, உங்கள் இவர் நம்ம
ம் எம்ஜிஆர்.
எம்ஜி ராமச்சந்திரன் அவங்க உங்கள் ஊர் வழி சத்திரப்பட்டி வழியிருந்து ஆலங்குளம் வந்து இப்படி வர்றாருன்னாங்க.
ம்
அப்போ எங்களை எல்லாரையும் போய் சொல்லிட்டாங்க. அப்போ நான் அவரை போய் நேரடியாக போய் பார்த்தேன், பார்த்து பேசினேன்.
ம்
அதுலேருந்து அவர் எனக்கு ஒரு மோதிரம் அவங்க கூட இருக்கிறவங்க கொடுத்தாங்க. இன்னொரு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கார், அவரும் எனக்கு தந்தார்.
ம்
விஜிலன்ஸ் எனக்கு கார்டு ஒன்று வந்தது, அனுப்பியிருந்தாங்க. அந்த கார்டை பார்த்துருக்கிறார் அவர், அந்த சார் பார்த்துருப்பார் ஒரு பேப்பரில். அதனால் எஸ்பி எனக்கு வந்து இங்கே வந்து எனக்கு பொன்னாடை போட்டு எனக்கு அவார்டு கொடுத்தாரு. எஸ்பி கிருஷ்ணமூர்த்தி அவர் பேர். அடுத்தது வந்து இவர் செந்தில்குமார் எஸ்பி, அவரும் எனக்கு வந்து இங்கே அவார்டு கொடுத்தாரு ராஜபாளையத்தில் வச்சு. ரெண்டாவது வந்து பிஎஸ்சிஎம் இது சுப்பிரமணிய ராஜா, பிஆர் சுப்பிரமணிய ராம்கோ சேர்மன், அவர் என்னுடைய நல்ல உழைப்பாளி, இவர் இந்த வயசுக்கு மேலே இவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்கார் அப்படின்ட்டு அவர் எனக்கு அவரும் பாராட்டு கொடுத்தாரு. ரெண்டாவது நாள் டிராஃபிக் ராமசாமி அங்கேருந்து rajapalayam வந்துட்டார். வந்தோடனே போலீஸார் ஒரு 10-20 பேர் அவரை சுற்றி இருக்காங்க. அப்போ அவர்கிட்ட ஒரு போலீஸார்கிட்ட கேட்டாங்க, அவர்கிட்ட இந்த மாதிரி டிராஃபிக்கில் இருக்கிறவர் ஒரு மீசக்காரர் மிலிட்ரிக்காரன்னு உடனே என்னை வர சொன்னாங்க. வர சொல்லி அவர் பார்த்து இந்த மாதிரி என்னென்ன கேட்டாங்க. என்ன ஐயா இந்த மாதிரி இருந்தால் நான் இராணுவத்தில் இருந்தேன், இராணுவத்தில் வந்து சிவிலு, பக்கா மிலிட்ரி கிடையாது, அதோட மிலிட்ரியோட சேர்ந்தது. அப்போ இந்திரா காந்தி ராணி அங்கே வந்திருந்தாங்க, அந்த அம்மாவும் நேரடியாக நான் பார்த்து பேசியிருக்கிறேன். அங்கே இருக்கும்போது டிராஃபிக் ராமசாமி பார்த்தோன்னா, என்ன இந்த வயசு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கீங்க, நல்லா இருக்க, வயசு என்னன்னாரு. அப்போ அவர் வரும்போது எனக்கு வயசு 70 75 இருக்கும், கம்மியாக அப்படிதான் இருக்கிறேன். அதில் போல 73 73இல் ராம்கோவில் வந்து ஒரு விளையாட்டு போட்டி வச்சுருந்தாங்க.
73.
அதில் வந்து சைக்கிளை நிப்பாட்டி 10 பேர் நிற்கிறாங்க. அதுக்கு பின்னாடியே 10 பேர் தோளில் ஏறி உட்காந்து இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு போகணும். வேகமாக போகணும். போன உடனே திரும்பி அதே மாதிரி வரணும். அந்த மாதிரி ஏறி போகும்போது 4-5 பேர் கீழே விழுந்துட்டாங்க. ரெண்டாவது நாள் கீழே விழுந்துருக்காங்க. சில பேர் மூக்கில் அடித்து பல்லு கொஞ்சம் இதாக இருந்து நான் கரெக்டாக போய் வந்திருந்து எனக்கு ராமசுப்பிரமணிய ராஜா சேர்மன் எனக்கு பீரோல் ஒன்று முன்னாடி ஒன்று கொடுத்துருந்தார். ஏர்போர்ட்டை நான் அவர்கிட்ட அவார்டு வாங்கியிருக்கிறேன். ட்ரெயின் வரும் 1லேருந்து 2, 2:30 வரைக்கும் 3 ட்ரெயின் வரும் ஒரு நாளைக்கு. அப்போ அவங்க சொல்லுவாங்க, பப்ளிக்கில் சொல்லுவாங்க, ஏ என்ன எனக்கு மீசக்காரரா காணோம், எங்கே போயிட்டார், அவர் இருந்தாருன்னா இவ்வளோ டிராஃபிக் ஆகாத. ஏன்னா எல்லாம் பஸ்ஸு லாரி எல்லாம் உள்ளே போயிடுவாங்க. அந்த பாலம் இருப்பாருங்க, அது வரைக்கும் நின்றுவாங்க. நான் நின்னா கிட்ட 10 அடி தூரம் அங்கே, இங்கிட்டு 10 அடி தூரம் போட்டு விலகி கரெக்டாக நிற்பாங்க. சைக்கிளு டூ வீலு இது எல்லாம் போனால் விட்டு தான் நீங்கள் வாங்க அப்படின்னு ஒரு 10 வண்டியை விடுவேன். பழையபடி அவங்கள நிப்பாட்டுவேன். இந்த சைடில் இருக்கிறத ஒரு 10 வண்டியை விடுவேன். ஒரேடியை நிப்பாட்ட மாட்டேன், அவங்கள ஒரு 10 வண்டியை விடுவேன். விட்டு முடித்தோடனே அவங்கள நிப்பாட்டி பழசு இந்த சைடு வடக்கு தெற்கிட்டு இருந்து வர்ற வண்டியை இங்கே வடக்கிருந்து வர்ற வண்டியை நிப்பாட்டு தெற்கு இருக்கிற வண்டியை ஒரு 10-15 வண்டியை விட்டு எல்லாம் போட்டு கிளியர் பண்ணோன்னே மீசம் இருந்தாலும் கரெக்டாக இருக்கும் ஐயா அப்படின்னு நல்லா எனக்கு நல்ல பேர். ஆட்டோவில் போட்டிருக்கிறேன், டிராஃபிக் CRA Vijayan காவல் சமூக சேவகர் அப்படின்னு என்னுடைய ஆட்டோவிலே இருக்குது. என் ஆட்டோ எங்கன்னா வேணாலும் நிப்பாட்டு, எங்கேயாவது ஒரு வண்டி வந்து பிரச்சனை ஆகி ஏதாவது ஒரு மோதி நின்றுன்னா அந்த இடத்துக்கு போயிடுவேன். என் காற்றுக்கு கிடச்சுன்னா உடனே போயிடுவேன், வண்டியை எடுத்துகிட்டு போயிடுவேன். ஆட்டோ கொண்டு போய் ஆட்டோ ஒரு ஓரத்தில் நிப்பாட்டு, ஏன் என்ன ஆச்சு உனக்கு, என்ன என்னாச்சு, அந்த பஸ்ஸை வந்து நீங்கள் இங்கிட்டு வா, அந்த சைடில் பஸ்ஸை விடு, பஸ்ஸு எத்தனை பஸ்ஸு நிற்கிது அங்கே வரைக்கும் நிற்கி கிழக்கு வரைக்கும், நீங்கள் இங்கே ஓரத்தில் போங்க, அந்த பஸ்ஸை விடு, என்னப்பா உனக்கு அவருக்கும் என்னப்பா பிரச்சனை சார், என் மேலே இடிச்சுட்டான் சார், அதுதான் நான் வண்டியை விடலைன்னா. சரி உனக்கு பேசி முடிப்போம் வா ஓரத்துக்கு வா அப்படின்னு சொல்லி அந்த பால் அவன் அந்த பைக்குக்காரரு அந்த ஆளை இடிச்சிட்டாரு. நடந்து வந்தவர் அவரை வண்டியில் தூக்கி நான் தான் போய் கிருஷ்ணாவில் சேர்த்தேன். அதாவது அதை வந்து என் வீட்டுக்கார பொண்ணு மனைவி வந்து நிறையா சொன்னாங்க, எப்போ இந்த மாதிரி இருக்க கொஞ்சம் வசதி கிடையாது, நல்லா வசதியான இடம் இருக்குது தருவாங்கன்னு எங்கள் அப்பா அப்பயே சொன்னாங்க. ஆனால் குண்டா மாற்று, அதனால ரூபா வாங்க முடியாது. இப்போ என் தங்கச்சியை வந்து இன்னொரு அவருக்கு கொடுத்து அவர் தங்கச்சியை நான் கட்டினேன். அதனால் எங்கள் வீட்டுக்கார அம்மா எதுவும் சொல்லாது. ஏதாவது பிரச்சனை சண்டைனாலும் நான் கொஞ்சம் சத்தம் போட்டாலும் அது அவங்க அண்ணன் அவங்க வீட்டில் அவங்க அம்மாட்டெல்லாம் எதுவும் சொல்லாது. சரி குடும்பத்தில் இதான் ஓகே தான் அப்படின்னு. ஆனால் நான் எந்த பிரச்சனையும் கொண்டு நல்லா தான் வச்சுருந்தேன். சளி ஏதோ இதாகி சுற்றி அடப்பாகி போச்சு.
Rajapalayam பார்க்க முடியல, மதுரை அனுப்புனாங்க. அப்போ ஒன்றும் முடியல. பிறகு பூனேயில் சர்டிஃபிகேட் வாங்கி மிலிட்ரியில் அங்கே இருந்தது. நான் கோடா குதிரை பட்டாளம், கோடான்னு சொல்லுவாங்க, கோடா பட்டாளம்னு. நான் எழுதி கொடுத்துட்டு வந்தோடனே இங்கே வந்து கொஞ்ச நாள் தான் இருந்தது, இறந்துருச்சு. 90ல் இறந்தது. அப்போ நான் எந்த மேரேஜும் பண்ணலை. டிராஃபிக் ஆட்டோ வாங்கினோடனே ஆட்டோ வேணுங்க. இது ரொம்ப நடக்க முடியாதவங்க வந்தாங்கன்னா, ஐயா நான் இந்த மாதிரி அங்கே தான் போகிறேன், பழைய பஸ் ஸ்டாண்டு போகிறேன், வாங்க நான் ஏறிக்கிறேன். ஐயா எங்களை காசு இல்லைம்பாங்க. காசு கொடுக்க வேண்டாம், நான் அங்கே போகிறதுனால இறக்கி விடுதேன்றான். அதனால தான் எனக்கு நல்ல பேர். ஆட்டோக்காரங்க என்னை சத்தம் போடுவாங்க. அவன் ஒருத்தர் வந்து என்னை வந்து சொன்னார், என்ன சார் என்னையா நீங்கள் இந்த மாதிரி நாங்கள் அங்கே 100 ரூபா 120 ரூபா வாங்குகிறோம், நீங்கள் அவருக்கு 80 ரூபா வாங்கி கொண்டு விடுறீங்க. எப்பா எனக்கு பெட்ரோலுக்கு வந்தால் போதும்ப்பா அப்படின்னு சொல்லிடுவேன். ஒன்றும் சொல்ல மாட்டேன் அவர்கிட்ட. அவங்களுக்கும் தெரியும், இவர் போலீஸில் இருக்கிறாரு, சமூக சேவை பண்ணுறாரு, அவர் ஃப்ரீயாக ஓட்டுறாரு, ஓட்டட்டும் அப்படின்னு விட்டுருவாங்க. பிரசவ கேஸ் வந்தாலே எனக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா நான் ஃப்ரீயாக தான் போவேன், காசு வாங்க மாட்டேன். ஆனால் வரும்போது குழந்தையோட வரும்போது என்ன கூப்பிடணும், அதனால் வேறு வண்டியை கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லுவேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, உங்களை தான் கூப்பிடுவேன் அப்படின்னு. ரோடு ரொம்ப மோசமாக கிடந்தது, பள்ளம், பஸ்ஸு வர்ற பஸ்ஸு நல்லா மழை பெஞ்சு தண்ணி, அதாவது அங்கே மக்கள் போகிறவங்க டூ வீலரில் போகிறவங்க பஸ்ஸில் வந்து பஸ்ஸு சல்லுன்னு வருது, அந்த தண்ணி ஃபுல்லாக மேலே அடிக்கி. இதை பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி என்னடா செய்வோன்னு யோசனை பண்ணேன். அப்போ பக்கத்தில் ஒரு வீடு, ஒரு ராஜேஷ் வீடு, அங்கே போனேன். ஐயா மீசக்காரர் என்ன அப்படின்னு கேட்டாங்க. அம்மா வம்பட்டி வேணும், அந்த பள்ளத்தை இழுத்து முன்னும் அவங்க கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆச்சு எனக்கு அங்கே வேலை. எல்லாமே பார்த்தாங்க. ஏத்தாப்புல கடை, டீ கடை, ஏத்தாப்புல டீ கடைக்காரங்க, ஆட்டோ இருக்குது. நம்ம ஸ்கூலு பிஎஸ்சி ஸ்கூலு இது இருக்குது, சின்னராஜா ஸ்கூலு. அங்கே போகிற இதுக்கு ஏத்தாப்புல கம்பெனி வச்சு எல்லாம் வேலை எல்லாம் கிளியர் பண்ணேன். எல்லாமே பார்த்தாங்க. ஏ இவருக்கு வேலை இல்லையா, ஏ இப்படி போட்டு வேர்த்து விறுவிறுத்து போய் நிற்காரு அப்படின்னு. அப்போ பக்கத்தில் ஒருத்தர் சார் சொன்னாங்க, ஓ அவர் சமூக சேவகரியா, நல்ல பேர் அவருக்கு, அவரை எதுக்கு நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னு அவர் தான் சத்தம் போட்டார். அந்த திமிச்சங்கை மாதிரி இருக்கும், அதாவது அந்த பள்ளம் தோண்டம், அது அந்த வண்டி முன்னாடி ஒரு வண்டி, பின்னாடி வண்டி, நீளமான இது இருக்கும், தும்புச்சங்கை மாதிரி. அப்போ அவர்கிட்ட சொல்லுவேன், அவர் அங்கிட்டு பார்த்துருக்க மாட்டார். ஐயா ஏறுங்க, ஒரு 2 வண்டி வருது, அதை அனுப்பிட்டு அப்புறம் சத்திரப்பட்டி வண்டியை விடுவோம் அப்படின்னு சொல்லுவேன். அதுலேயே அவங்க மக்கள் நல்லா நம்ம மேலே ரொம்ப ஒரு பாசமாக இருப்பாங்க. என்னால் இங்கே இருக்க முடியல, வீட்டில் ஒத்தியில் இருக்க முடியல, தனியாக படுத்திருக்கேன். வீட்டுக்கு பேச்சு துணைக்கோ இல்லை ஒரு வீட்டுக்காரம்மா இருக்குது, எப்பா ஒரு சுடுதண்ணி போட்டு கொடுப்பான்னு சொல்கிறதுக்கோ, ஒரு வந்த உடனே ஒரு டீ போட்டு கொடுக்கறதுக்கோ ஆள் கிடையாது. வருவேன், காலையில் பால்காரர் வந்தார், ஒரு 300 பால் வாங்கினேன். ஒரு ஹார்லிக்ஸ் இருக்குது அந்த ஓரத்தில், ஒரு 2 ஸ்பூன் ஹார்லிக்ஸ் போடுவேன். போட்டு சாப்பிட்டு 2 பண்ணு, அந்த உருண்டை பண்ணு, அது ஒரு 2 பண்ணு, அவ்வளோதான் போதும் பண்ணுவேன். மத்தியானம் சாப்பாடுனா சாப்பிடுவேன், இல்லை அப்படின்னா ஒரு தயிர் சாதம், அவ்வளோதான். இல்லைன்னா அப்படி இல்லைன்னா காசு இருக்கும், கையில் இருக்கும், இருந்தாலும் வயிற்றுக்கு சாப்பிட மாட்டேன். ரொம்ப நன்றி. ஆனால் இந்த ஸ்கூல் பசங்க கொஞ்சம் பசங்களை கொஞ்சம் அந்த பஸ்ஸில் போகிறதுக்கு யாருமே படியில் நின்று பயணம் செய்யக்கூடாது, அதை செய்யணும். ரெண்டாவது தடவை வந்து போலீஸார் நின்றாலும் பையங்க பயப்பட மாட்டேங்காங்க, யாருமே பயப்பட மாட்டேங்காங்க. சின்ன பையன்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் இருக்கட்டும், சும்மாரியா நீ வாட்டு நீ ஏறி வாயா, போலீஸார் இருக்காருல்ல, நீ வாட்டுக்கு உட்காரு, நான் கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு அவங்க விசில் அடித்து நிப்பாட்டினாலும் நிப்பாட்ட மாட்டேங்க.
ம்.
ரெண்டாம் தரம் வந்து கொஞ்சம் பயம் இருக்கணும். போது ரொம்ப டிராஃபிக் ஆகி போச்சு. கிட்டத்தட்ட 10-30 வருஷத்துக்கு முன்னாடி, 40 வருஷத்துக்கு முன்னாடி டூ வீல் கிடையாது, பஸ்ஸு கிடையாது, எந்த இது 40-50 வருஷத்துக்கு முன்னாடி. நான் 58ல் பிஎஸ்சிஎம் ஸ்கூலில் படிக்கிறேன். அப்போல்லாம் நடந்து போவோம். தண்ணி காடு பெருசு, பெரிய பெரிய கம்மெல்லாம் தண்ணி நிறைஞ்சிருக்கும், பெரிய ஓடை. இப்போ அந்த ஓடை எல்லாமே இதே சொக்கலிங்காபுரம் இருந்து மேற்கு, அதான் மேற்கட்டு ஆண்டாள்புரம் நடுவில் பெரிய ஓடை வருது. அந்த ஓடையெல்லாம் கம்ப்ளீட்டாக அடைச்சிட்டாங்க. தண்ணி வந்து கம்மாய்க்கு வர்றதுக்கு வழியே இல்லை, எல்லாம் ஊருக்குள்ளே வந்துருச்சு. இப்போ எல்லாமே அந்த ரோடுகள்லாம் சரி பண்ணுறாங்க. அந்த கம்மாயை முதல்ல வர்ற தண்ணிகளை அந்த ஓடையை சரி பண்ணால் தான் நல்லாயிருக்கும். பெரிய பெரிய மரம் முளைச்சி, பெரிய பெரிய புல்லுகள், பெரிய பெரிய புல் முளைச்சி தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால அந்த கம்மாயில் தண்ணி ரொம்ப வரல, இல்லை. ஏன் இங்கே எல்லாம் உடஞ்சி இங்கிட்டு வாட்டு போகுது, இங்கே போகுது, ஊருக்குள்ளே போகுது. அதெல்லாம் கொஞ்சம் பெரிய ஆள்கள் வந்து பெரிய அதிகாரிங்க கண்டிப்பாக அதை வந்து பார்க்கணும், அந்த ஓடையை சரி பண்ணணும்.
சரியா, ஓகே, நன்றியா.
ஆ சரியான ரொம்ப நல்லது. இது வரைக்கும் நீங்கள் எனக்கு இந்த பேச வாய்ப்பு தந்த அனைவருக்கும், கவர்மெண்டில் இருக்க அதிகாரிகளுக்கும், எல்லா அதிகாரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, நன்றி, நன்றி. ஜெய்ஹிந்த்.